இன்று எனது நெடுங்கால நண்பனாகவும் சொந்தக்காரராகவும் விளங்கக்கூடிய முனைவர் ஹெச் முகமது சலீம் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா, நூல் வெளியீட்டு விழா இன்று நடைபெறுவது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம். காரைக்குடியில் அவர்கள் அதை வெளியிடப் போகிறேன், அது அறிமுகப்படுத்தப் போகிறது என்று சொன்ன உடனே நான் அது ஃபோனில், செல்ஃபோனில் நமது ஊரில் அது அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினேன். இறைவனுடைய அருளால் அது இன்று நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, இறைவனுடைய அருளும் ஒரு காரணம். மகான் பீர் முகமது அப்பா அவர்களுடைய துவா பரக்கத்தும் அதுக்கு ஒரு காரணம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இன்று நான் தேனி மாவட்ட கல்லூரிகளின் ஆங்கில துறைகளினுடைய சார்பாக நடைபெறும் விழாவில் ரவீந்திரநாத் டாகூர் கவிதைகளில் இழைந்து ஓடும் ஆன்மீக தத்துவங்கள் என்ற தலைப்பில் உரையாற்றுவதாக இருந்தது இன்று. நேற்று இரவே நான் சென்றிருப்பேன். ஆனால் நேற்று ஒரு நாள் முந்தி ஒரு ஃபோன் கால் வந்தது, அதை நாளைக்கு வைத்திருக்கிறோம் என்று. அதனால் நான் இன்று இரவே நான் புறப்பட்டாக வேண்டும். முதலில் செல்வதாக இருந்தால் குடும்பத்தோடு சென்றிருப்பேன். என்றால் ஏறக்குறைய 33 வருடங்கள் 1972 இருந்து தொடர்ந்து அங்கேயே இருந்ததுனால எனக்கு அதில் ஒரு ஈடுபாடு உண்டு. குடும்பத்தோடு தான் சென்றிருப்பேன். ஆனால் இரவு பயணமானதினால் நான் இன்று பஸ்ஸில் தான் போக வேண்டியிருக்கிறது. இது இறைவன் செய்த ஏற்பாடு என்று தான் நினைக்கிறேன், அல்லது அப்பாவினுடைய துவா பரக்கத் என்று தான் நினைக்கிறேன். ஏனெனவும் முடியாது. இந்த சந்தர்ப்பத்திலும் நான் அதை பகிரங்கமாக சொல்ல விரும்பவில்லை. அப்பாவினுடைய அருளும் ஆசியும் எல்லோருக்கும் உண்டு. அதில் தனி ஈடுபாடு கொண்டால் அது தனியாக கிடைக்கும். இவர்கள் பேசுவது போல் அல்ல. மகாத்மா காந்தி ஒரு தடவை சொன்னார், our enemy also has a mind. நம்முடைய எதிரிக்கும் இதயம் இருக்கிறது, நம்முடைய உள்ளமும் உள்ளமாக இருக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தி சொன்னார். Our enemy has also a mind, our mind should also be a mind, he said. நம்முடைய உள்ளமும் உள்ளமாக இருக்க வேண்டும். எதிரியினிடமும் உள்ளம் இருக்கிறது.
நம் உள்ளம் உள்ளமாக இருந்தா அந்த எதிரியினுடைய பண்புகளை அனுசரித்து கொஞ்சம் விட்டு கொடுத்து சிலவற்றை மறந்து மன்னித்து போவதாக இருந்தால் வாழ்க்கை சுலபமாக இருக்கும் என்று மகாத்மா காந்தி ஒரு காலத்தில் சொன்னார். நம் உள்ளம் அந்த பக்தி பரவசத்தோடு அதை அணுகும்போது அவர்கள் இறந்தவர்கள் அல்ல. நான் ஒரு ரகசியத்தை நான் இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்ப, I don't want to disclose secret which is very close to my heart. என்னுடைய உள்ளத்துக்கு தெரிந்த சில உண்மையை நான் இங்கு சொல்ல விரும்பவில்லை. ஒன்று ரெண்டு பேர் இங்கு இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். எனவே இது பீர் முகமது அப்பா மகானுடைய துவாபரக்கத்தினால் தான் நான் இன்று உங்கள் முன்னால் ஒரு தலைமை உரையை ஆற்ற வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. நல்ல நேரத்தில் இந்த புத்தகத்தை வெளியிடுகிறார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் சமுதாய சூழ்நிலை அப்படி அல்ல. நேற்று முன்தினம் என் வீட்டு முன்னால் பேசுகிறார்கள், இங்கே பீர் முகமது என்ற ஒரு ஆளை அடக்கம் பண்ணி இருக்கிறார்கள், குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள் என்று பேசுகிறான். அப்படியே நெஞ்செல்லாம் பதறுகிறது. I was very upset. அன்னைக்கு என்னால் தூங்கவே முடியல. ஏன்னா அவன் அந்த மாதிரி சில ரகசியங்கள் என்கிட்ட இருக்கு, அது பகிரங்கமாக சொல்லக்கூடாது, அவ்வளோ நல்லது இல்லை. ஆனால் தெரிஞ்சவர்கள் ஒரு சில பேர் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு சில பேரிடம் சொல்லியிருக்கிறேன் நிர்பந்தத்தின் காரணமாக. எனக்கு அப்படியே வயரெல்லாம் தாஜ்மஹால் மும்தாஜ் மஹலுக்கு ஒரு தேவையில்லாத வரிப்பணத்தில் கட்டி வைத்திருக்கிறான் என்று சொல்லி சத்தம் போட்டார்கள். அஜ்மீர் ஷெரீஃபில் ஒருத்தன் இருக்கிறான், அவனை புதைச்சிருக்கான்னு ஏன் வீட்டு முன்னால் சத்தம் போடுறான். எத்தனை லட்சம் பேர்களை அவர்கள் இஸ்லாத்தில் கொண்டு வந்த மாபெரும் மகான், எவ்வளவு பெரிய அரசர்கள் அவருக்கு இன்று சந்தனக்கூடு என்ற வைபவத்தில் கலந்து கொண்டு அதை தோளில் தலையில் தூக்கிச் செல்கிறார்கள் என்றால் அது இறைவனுக்கு செய்யக்கூடிய செயல் அல்ல, மரியாதை நிமித்தமாக செய்கிறார்கள். That shows respect. It's not worship. அது தொழுகை அல்ல, அது வணங்குவதல்ல, அது ஒரு மரியாதை செய்யக்கூடிய ஒரு செயல். அந்த மரியாதை நிமித்தமாகத்தான் செய்கிறார்கள். தர்காவில் என்னென்னவெல்லாமோ அனாச்சாரங்கள் நடக்கிறது, மரியாதை நிமித்தமாக செய்கிறார்கள். அதை நாம் பார்ப்பதற்கு அது பகிரங்கமான வழிகேடான செயல் மாதிரி தெரிகிறது. ஆனால் அவங்களுடைய உள்ளம் அதில் அப்படியே தோய்ந்திருக்கிறது. அப்படி தோய்ந்ததனால் தான் 33 வருடம், 33 years, இரவும் பகலும் நான் அந்த மதுரைக்கும் தக்கலைக்கும் பஸ்ஸில் போய் வந்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு கேட்டாங்க, உங்களுடைய கல்லூரி வாழ்க்கை, நீங்கள் காலேஜில் எப்போ சேர்ந்தீங்க, எப்படி இருந்தீங்க, என்னென்ன எல்லாம் எழுதுனீங்க, எங்கே எல்லாம் பேசுனீங்க, விவரங்களை எல்லாம் சொல்லுங்கள், நாளைக்கு அந்த இதில் நாங்கள் அறிமுகப்படுத்தணும்னு உடனே என் நினைவெல்லாம் போச்சுது. ஆனால் எனக்கு வழிகாட்டியது பூராவும் மகான் மாமேதை பீர் முகமது அப்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான். ஏனென்றால் நான் மயிலாப்பூருக்கு இன்டர்வியூக்கு சென்றிருந்தேன்.
MA முடித்தவுடன் என்னை கூட்டி சென்றவர் வேற யாரும் இல்லை, இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய எனது மரியாதைக்குரிய சித்தப்பா சாச்சா அப்துல் ஜப்பார் அவர்களும் எனது அண்ணன் இஸ்மாயில் அவர்களும், எனக்கு வழிகாட்டியவர் என்னுடைய மச்சான் ஹாஜி முகமது காசிம் அவர்கள். அந்த இன்டர்வியூவை முடித்து கொண்டு வந்திருக்கிறேன். உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டா. 72 அனுப்பும்போது என் தகப்பனார் என்னை அனுப்பும்போது தவக்கல் அல்லாஹினுடைய அருளால் போயிட்டு வாப்பா, பெரும் சாஹிப் அப்பானுடைய துவா பறக்கத்தினால போய் வாப்பான்னாரு. 33 இயர்ஸ் எந்த நோ ஹார்ம் எதுவும் இல்லை. என்னென்னவெல்லாமோ நடந்தது, எதுவுமே எனக்கு பாதிப்பு ஏற்படலை, எனக்கு அவதூறும் இல்லை, ஒரு கெட்ட பேரும் இல்லை. இன்னைக்கும் கூப்பிடுறாங்க. நாம் அந்த உள்ளத்தோடு அணுகணும் அவங்கள, அப்போதான் அது நமக்கு அது நல்ல முறையில் அது சித்திக்கும். நண்பர் சலீம் அவர்களுடைய ஈடுபாடு நாம் அறிந்தது, எனக்கு நல்லாவே தெரியும். அவருடைய தகப்பனார் வாழ்ந்த காலத்தில் இந்த சமுதாயத்தை கட்டி காத்த பெருமை அவரைத்தான் சேரும். மௌலித் மஜ்லிஸ் எப்படி நடத்துவார்? அப்படியே அல்லாஹும்ம அஃபிர்லி ஒலி வாலிதைய ஒலி உஸ்தாதி ஒலி ஜமீல் முஃமினீன ஒல் முஃமினாத்னு நாம துவா கேட்கிறோம். அது கேட்டே ஆகணும். ஒலி வாலிதைய நம்முடைய பெற்றோர்களுக்காக, ஒலி உஸ்தாதி உஸ்தாதுகளுக்காக. அதனால தான் ஆர்தர் டேவிஸை முன்னால் சொன்னேன். ஆங்கில துறையில் எனக்கு வழிகாட்டியாக இருந்து BA ஆங்கில இலக்கியத்தேடு, MA ஆங்கில இலக்கியத்தேடு, அதைப்படி இதைப்படின்னு பூராவும் அந்த மனுஷன் தான் செஞ்சார். அதனால இன்னைக்கும் நான் அதை சொல்கிறேன். அடுத்து ஞான வழியில் மகான் பீர் முகமது அப்பா அவர்களுடைய துவாபரக்கத்தினால இன்னைக்கு நான் உங்க முன்னால் நின்று சில வார்த்தைகளை சொல்கிறேன். சமுதாயத்தினுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது ரொம்ப வேதனையான ஒரு சூழ்நிலை. இந்த சமயத்தில் ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டிருக்கிறாரு. சமுதாயம் இப்படித்தான் இருக்கும், சமுதாயம் இந்த மாதிரி தான் இருக்கும்ங்கிற முன்னறிவிப்புகளே இருக்குது. கவிஞர்கள் பீர் முகமது அப்பா ஒரு மெஞ்ஞான கவிஞர். 18,000 devotional and spiritual verses, 18,000 lines of devotional and spiritual verses he has penned, he has brought to the world. உலகத்துக்கு இன்னைக்கு அவங்க வந்து 18,000. It is humanly, அது சாதாரணமாக செய்ய முடியாது.
ஷேக்ஸ்பியரை பற்றி சொல்லும்போது கால்ரிட்ஜ்னு சொல்லக்கூடிய அறிஞன் சொல்லுவான், ஒரு 100 ஐசக் நியூட்டனுக்கும் சமம் ஒரு ஷேக்ஸ்பியர்னு சொல்லுவான். ஒரு 100 ஐசக் நியூட்டன் விஞ்ஞானி, இன்னைக்கு எரியக்கூடிய பல்பு இதுக்கெல்லாம் ரொம்ப கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இதுக்கெல்லாம் தந்தையான சார் ஐசக் நியூட்டன் சொல்லும்போது 100 ஐசக் நியூட்டன் சேர்ந்தாலும் ஷேக்ஸ்பியர் ஆக முடியாதுன்னாரு கால்ரிட்ஜ். ஏன் அப்படி சொன்னார்னா, விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி அபாரமா போயிட்டு இருக்கு. குண்டை கண்டுபிடிச்சிட்டான், துப்பாக்கியை கோல்ட்டுன்னு சொல்லி கை துப்பாக்கியை கண்டுபிடிச்சிட்டான், குண்டலை கண்டுபிடிச்சிட்டான். பெர்ட்ராண்ட் ரசல் சொல்லும்போது சொன்னாரு, ஏய் ரெண்டு விஷயம் இருக்கு, டேக் கேர், நல்ல ஞாபகமா இருந்துங்க, நாலெட்ஜ்னு ஒன்று இருக்கு, விஸ்டம்னு ஒன்று இருக்குன்னாரு சார் பெர்ட்ராண்ட் ரசல் சொல்லும்போது. நாலெட்ஜ் வேற, விஸ்டம் வேற. நாலெட்ஜ்னா என்னது? கண்டுபிடிக்கக்கூடிய அறிவு, எதையும் சிந்திச்சு நாம கண்டுபிடிக்கக்கூடிய அறிவு. விஸ்டம்னா என்னன்னா ஞானம். ஒரு ஆங்கில அறிஞன் தான் சொல்றாங்க ஞானம். அதை விளக்கும் போது அவர் ரொம்ப வேடிக்கை ஒரு லெக்சருக்கு பாடமாக வச்சிருந்தது அது எம்ஏல. அதாவது சிம்பிளா அந்த கருத்தை மட்டும் சொல்றேன், மனசுல பதியும், அதனால சொல்றேன். குண்டை கண்டுபிடிக்கிறது விஞ்ஞானம், அறிவு. அதை மனிதர்களுக்கு தலையில போடாதன்னு சொல்லக்கூடியது ஞானம்னாரு. உயிர்வாழ் ஜீவராசிகளுடைய மண்டையில அதை போடாத சொல்லக்கூடியது ஞானம்னாரு பெர்ட்ராண்ட் ரசல்னு சொல்லக்கூடிய அறிஞர். அதனால உலகம் எதை எல்லாமோ கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும், என்னென்ன எல்லாமோ ஏசுறாங்க பேசுறாங்க, இப்படிதான் இந்த உலகம் இருக்கும் சொல்லக்கூடியதுக்கு முன்னறிவிப்புகளே இருக்குது. அதை நான் உங்களுக்கு படிச்சு காட்டிட்டு உடனே முடிச்சிருவேன். அதுக்கு முன்னால அப்பாவியம் சொல்லக்கூடிய புஸ்தகத்தை நான் படிச்சு பார்த்தேன். அதை எழுத அவர் என்ன பாடுபட்டிருப்பாருங்கிறத நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப எனக்கே ஆச்சரியம். எனக்கே டைம் இல்லை வாழ்க்கையில், எனக்கே வாழ்க்கையில் இப்போ டைம் இல்லை, ரொம்ப running very short of time. அது எப்படி அவர் எழுதி முடிச்சு, வரிக்கு வரி படித்து வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து எத்தனை ஆயிரம் வரிகளை படித்து எத்தனை லட்சம் வார்த்தைகளை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் நினைக்கும் போது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. இது இறைவனுடைய அருள் இல்லாமல் அது நடக்காது. ஷேக்ஸ்பியர் அவர் ஏன் ஐசக் நியூட்டனோட பெருசா புகழ்ந்தாருன்னா, ஷேக்ஸ்பியர்னுடைய நாடகங்கள் அத்தனையும் படிச்சா ஒரு ஆளை பார்த்தாலே அவனுடைய முக தோற்றத்தை பார்த்தாலே சொல்லி போடலாம், இவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அது இன்னைக்கு ஒரு சயின்ஸ் ஆயிடுச்சு, பிசியானமின்னு சொல்லக்கூடிய ஒரு சயின்ஸா மாறிடுச்சு.
எப்படி எழுதினார் இதை? இவ்வளவு நாடகங்களை கவிதைகள் எழுதி வச்சிருக்கார் அப்பா. அதுலேருந்து நிறைய மேற்கோள்கள் காட்டலாம், அதுக்குள்ள இடம் இல்லை, இது எனக்கு அதுக்குள்ள டைமும் இல்லை. அதனால தான் ஷேக்ஸ்பியர், ஏன்னா இன்ஸ்பிரேஷன், இன்ஸ்பயர்டு போயிட், இறைவனால் அருளப்பட்ட கவித்துவம் அவருக்கு ஏற்பட்டது. இறைவனால் அருளப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட கவித்துவம் அப்பா அவர்களுக்கு ஏற்பட்டது. இன்ஸ்பயர்டு போயிட்ரிம்பாங்க ஷேக்ஸ்பியர்னுடைய போயிட்ரி. அப்பாவினுடைய போயிட்ரி இன்ஸ்பயர்டு போயிட்ரி தான், இறைவனால உந்தப்பட்டு எழுதப்பட்ட கவிதைகள் தான் அது. மற்றபடி இமேஜினேட்டிவா இல்லை, கற்பனையா மனசில் நினைச்சு நினைச்சு வார்த்தைகளை தேடி தேடி அல்ல. என்ன கவிதைகள் இது! நான் எல்லாரையும் அவங்க செய்யக்கூடிய தவறு இதுதான். சுன்னத்துல் ஜமாத்தையோ அவுலியாக்களையோ வலிமார்களையோ இறைநேசர்களையோ சபிக்கக்கூடியவர்கள், ஏசக்கூடியவர்கள், அபியூஸ் பண்ணக்கூடியவர்கள் ஒரு அல்பமான ஒரு தவறை செய்கிறார்கள். They commit an error, ஒரு அஃபென்ஸ் ஒன்று செய்கிறாங்க. என்னதுன்னா எல்லாரையும் ஒன்று போல் நினைக்கிறாங்க. They think us all alike, எல்லாரையும் ஒன்று போல் நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. இறைவனுடைய படைப்பிலேயே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. மேடு பள்ளம் தாழ் பள்ளத்தாக்கு அலை கடல், எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கு. மனிதர்களும் அப்படித்தான். இலக்கியங்கள்ல இருந்து நிறைய மேற்கோள்கள் காட்டலாம். அதனால தான் நான் இதை சொன்னேன். நான் ஜனாப் தாஜுதீன் தான் உட்கார்ந்துருக்காரு. என்ன நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு வருஷத்துல எத்தனை ஆயிரம் பேர் அவர் வழிகாட்டியா போய் இந்த ஹஜ் நிறைவேற்றுறாரு, நிறைவேற்ற செய்கிறார். இம்பாசிபிள், அது நடக்கவே முடியாது, நினைச்சு பார்க்கவே முடியல. அது எப்படி அவரால் முடியுது? How can he do it? என்னால முடியாது, வேற யாராலையும் முடியாது. நிறைய பேர் அந்த மாதிரி பொறுக்கி எடுக்கலாம். எத்தனையோ பேர் இருக்காங்கங்க. ஜனாப் சலீம் அதே போல நண்பர் ஜோபர் சாதிக் இருக்காரு, இந்த ஜமாத்தை வழி நடத்தினவர். பேராசிரியர் அப்துல் ரஹ்மான் இருக்காரு. ஐயோ, அவருடைய நான் காலேஜில் 72 போன நேரத்தில் அவர் ஒரு சுடர் விளக்கு மாதிரி இருந்தார். நான் அவரை புகழலை, ஆனால் அதுதான் உண்மை. ஒரு சுடர் விளக்கு மாதிரி இருந்தார். மில்டனை பற்றி சொல்லும்போது he was like a star that shone apart. ஒரு நில வானத்தை நிர்மலமாக இருக்கக்கூடிய வானத்தில் ஒரே ஒரு நட்சத்திரம் இருந்தால் எப்படி இருக்கும், அதே போல இருந்தார். அதனால அவருடைய பேச்சை அவர் மேடையில் ஏறி பேசின அவருடைய குரலும் அவர் துவக்கக்கூடிய அந்த பாணியும் it is something unrivalled. அது பக்கத்திலே எதுவும் நிற்க முடியாது. அந்த மாதிரி அதுல எல்லாம் நான் நல்ல ஈடுபாடு உள்ள எப்போ எல்லாத்துக்கும் போயிடுவேன். ஆனால் அந்த அளவு அந்த மாதிரி உள்ள ஆட்கள் வேற. சலீம் அதை செய்து முடித்து அதுவே போல் பெரியவர் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் எல்லா பொது நிகழ்ச்சிகளிலும் எல்லா விதமான இதுகளையும் பங்கெடுக்க, எல்லாரும் அதை போய் பங்கெடுக்க முடியாது.
எல்லாரும் அதில் போக முடியாது, அவர் போகலாம். MC பாலனை எல்லா திறப்புழாக்களும் கூப்பிடுறாங்க, நம்ம வேற யாராவது கூப்பிடுறாங்களா? எல்லாரும் சமமானவர்கள் அல்ல. All are not equal, all are not alike. அவங்களுடைய மனோபாவம், மன சிந்தனை, அவங்களுடைய அந்த மனதினுடைய ஆழம், சிந்திக்கக்கூடியது தன்மை எல்லாமே ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படுது. அப்போ மெஞ்ஞானிகள்னு சொல்லக்கூடியவங்க நம்முடைய லிமிட்ல அடங்கக்கூடியவங்களா? Are they within our limits? No, no, இல்லவே இல்லை. Beyond the limit of human ken. கென்னா அறிவு, மனித அறிவுக்கு அந்த எல்லைக்கு அப்பால் பட்டு நிற்கக்கூடியவங்க. அவங்க நம்ம போல நினச்சிக்கிறாங்க. இந்த குழி தோண்டி புதைச்சிருக்காங்க பீர் முகமதப்பாங்கிறான் நேற்று முந்தா நாள். அப்படியே ரொம்ப வேதனைப்பட்டது மனம். காரணம் வேற ஒன்றும் இல்லை, காலம் அந்த மாதிரி காலம் ஆகிப்போச்சு. காலம் என்ன ஆகிப்போச்சுன்னா யாரும் யாருடைய சொல்லையும் கேட்கறது இல்லை. டென்னிசன் சொல்லும்போது சொல்லுவார், பழைய என்ன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவார். தமிழ்ல அந்த இது இருக்குது. டென்னிசன் சொல்லும்போது அழகா சொல்லுவார், old order changes yielding place to new. Old order பழையது கழிஞ்சு போகுது, yielding place புதியது வருது. ஆனால் கடைசி அவர் ஒரு வாசகம் சொன்னார், அதில் தான் உலகமே அவருக்கு மரியாதை செய்யுது. என்ன சொன்னார்னா, God fulfills himself in his own way. இறைவன் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி அவன் தன்னுடைய அந்த தன்மையை அப்படியே வெளிக்கொண்டு வர்றான்னு சொல்றார். God fulfills himself in many ways. பல வழிகளில் இறைவன் தன்னுடைய இறைத்தன்மையை பூர்த்தி ஆக்குகிறான். அது எவ்விதம்னா, பழையதை கழிய வைத்து போக வைத்து புதியதை புக வைக்கக்கூடிய அந்த தன்மை இறைவனுடைய தன்மை சொல்றார் ஆல்ஃபிரட் லார்டு டென்னிசன். அறிவு எல்லா இடத்துலையும் இருக்கு, நம்மகிட்ட மட்டும் இருக்குன்னு நினைக்க கூடாது, எல்லா இடத்துலையும் அறிவு இருக்கு. அடுத்து நான் படிக்கிறேன், காலம் இப்படித்தான் இருக்கும்ங்கிறதுக்கு அடையாளமா ஒரு, அதாவது கவிஞர்கள் தீர்க்க தரிசனம் உள்ளவங்க. ஒரு கவிதை சில வரிகளை படித்து வழக்கத்தையும் சொல்லி முடிச்சிடுறேன், இவருடைய இதை பற்றி சொல்லி இது எவ்வளோ தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துங்க. Turning and turning in the widening gyre, the falcon cannot hear the falconer.
அதாவது இப்போதான் அமைப்பு மாறிக்கொண்டே வருகிறது. அது ஒரு சுழி மாதிரி பெருசாயிட்டே இருக்குது. ஓசோன் கயர்னா ஓர்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது சுழற்சி, தண்ணியில அலையில ஏற்படக்கூடிய சுழற்சி மாதிரி பெருசாயிட்டே இருக்குது. அதனுடைய விளைவா என்ன நடக்கும்னா, the falcon cannot hear the falconer. பறவை வேட்டைக்கு அனுப்பக்கூடிய பறவை அவன் வேட்டைக்காரன் சொல்படி கேட்காது. தகப்பனுடைய சொல்படி மகன் கேட்க மாட்டாங்கிறான். அரசனுடைய சொல்படி மக்கள் கேட்க மாட்டார்கள். தலைவனுடைய சொற்படி கீழே உள்ளவங்க கேட்க மாட்டார். அதிகாரிகளை மற்றவர்கள் கட்டுப்பட மாட்டார்கள்னு சொல்றான். திங்ஸ் ஃபால் அப்பார்ட், சமுதாயம் சிதறுண்டு போகும்னு சொல்றான். அங்க கோளத்துல அந்த மாற்றம் ஏற்படும் போது சில நூறாண்டுகளுக்கு முன்னால சொன்ன ஒரு வாசகம் இது. திங்ஸ் ஃபால் அப்பார்ட், சமுதாயம் சிதறுண்டு போகும். த சென்டர் கனாட் ஹோல்டு. யாருமே நான் தான் நடுநாயகம், நான் தான் பெரியவன்ட்டு யாருமே அப்படி சொல்லிக்கிட முடியாது சொல்றான். என்னென்ன புரட்சிகள் எல்லாமும் இப்ப தொடங்கி இருக்கு. பஹ்ரைன்ல தொடங்கி சவுதியில தொடங்கி. த சென்டர் கனாட் ஹோல்டு, யாருமே நான் தான் பெரியவன் சொல்லி அரசாள முடியாது. Mere anarchy is loosed upon the world. உலகமே ஒரு பெரும் குழப்பத்தில் ஆக போகிறது சொல்றான். The blood dimmed tide is loosed. எங்க பார்த்தாலும் மனிதர்கள் ரத்தத்தை சிந்துவார்கள். The blood dimmed tide is loosed on everywhere and the ceremony of innocence is drowned. நல்லவர்கள் எல்லாம் மூழ்கக்கூடிய அபாயம் ஏற்படும்ங்கிறான். The ceremony of innocence, அறியாம நல்லவங்க எல்லாரும் மூழ்கக்கூடிய அபாயம் ஏற்படும். ப்ராஃபஸி, தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்றான். The best lack all, நல்லவங்களுக்கு நம்ம மனசுல ஈமான் இருக்காதுன்னு சொல்றான். த பெஸ்ட்னா நல்லவர்கள், லேக் இல்லாமல் ஆகும். எது? கன்விக்ஷன், அவங்களுடைய ஈமான் இல்லாமல் ஆகும். ஒயில் the worst, ஆனா மோசமானவர்கள், நடத்த கெட்டவர்கள், full of passionate intensity, நடத்த கெட்டவர்கள் தலை தூக்கி ஆடுவாங்க. இதுதான் தீர்க்க தரிசனம். இன்னைக்கு அது கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் ஜனாப் ஹெச் முகமது சலீம், முனைவர் முகமது சலீம் அவர்கள் தன்னுடைய நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை என்னால் முழுமையாக படிக்க முடியவில்லை. அவ்வளோ விரிவான, ரொம்ப ஆராய்ச்சி பூர்வமான, நுணுக்கமான ஒரு புஸ்தகம். எண்ணில் எழுத்தில் தொடங்குகிறார்கள். He begins in numbers and letters. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும்னு ஆத்திச்சூடியிலிருந்தே தொடங்குறாரு. எண்ணும் எழுத்தும் தானே நம்முடைய அறிவே.
எண்ணும் எழுத்தும் தான் நம்முடைய அறிவை அழகாக தொடங்குகிறார்கள். நம்பர்ஸ் அண்ட் லெட்டர்ஸ், எண்ணும் எழுத்தும்னு தான் அவருடைய சாப்டர் துவங்குறாரு. இடையில சில நம்பர் சாப்டர் நம்பர் 77 படித்தேன். சாப்டர் நம்பர் 100 கடைசியாக உள்ளதை படித்தேன். அதில் சபூருங்கிற தலைப்பில் அதை முடிக்கிறார். மனசுக்கு ரொம்ப பொருத்தமும் இன்பமுமாக இருந்துச்சு அதை படிக்கும்போது. சபூர், பொறுத்து கொள்பவன், பொறுமையாளன்ங்கிறதுக்கு அதை விரிவுரைகளும் எழுதி அதனுடைய விளக்கங்களையும் அப்பாவினுடைய பாடல்களிலிருந்து நிறைய வரிகளை அவர் கோட் பண்ணி சொல்றார். ஜான் மில்டன் சொல்லும்போது சொல்றான், யார் பொறுமையோடு இருப்பார்களோ அவர்களோடு இறைவன் இருக்கிறான். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன் வருது. இதே ஜான் மில்டன் உண்மையிலே எனக்கு படித்து பார்க்கும்போது, ஆங்கில இலக்கியத்தில் ஈடுபட்டு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னும் இவ்வளவு பெரிய விஷயங்களை அழகாக அந்த மாதிரி சொல்கிறானேன்னு ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த கடைசி அத்தியாயத்தை 100th chapter ஜனாப் முனைவர் HM Salim எடுத்திருக்கக்கூடிய அந்த சாப்டர்னுடைய இது சபூர், பொறுமையாளர்கள். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், God is with those who are patient, wait. They also serve who stand and wait Milton சொல்லுவார். They also serve who only stand and wait. இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன் தான் அதுக்கு அர்த்தம். மேலும் என்னுடைய பேச்சை விரிவடையாமல் அவருடைய இத்தகைய வெளியீடுகள் மேலும் மேலும் வந்து நம்முடைய மக்களுக்கு அது அரும்பெரும் தொண்டாற்ற வேண்டும், அதனால் நாம் பயனடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்வை வேண்டிக் கொண்டு என்னுடைய தலைமை உரையை முடிக்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.